இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றிட்டு தக்காளி தொக்கு தான் வச்சு சாப்பிட்டோம் காலைல டிஃபனு. ஒரு பத்து மணி போல் ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்க. சரி சொல்லிட்டு அந்த மீனை ஆஞ்சிட்டே பார்த்தீங்கன்னா அது தலையெல்லாம் தூக்கி போட்டிருந்தேன். ரெண்டு பூனை வந்து அந்த மீனோட தலைக்கு சண்டை போட்டுட்டு இருந்தது. இந்த பூனை சாப்பிட்றத பார்த்தா அந்த பூனை நம்ம போகலாமா வேணாமான்ட்டு பொறுமையாக வந்து என்ட்ரி கொடுத்து அப்புறம் ஒரு வழியாக ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டாங்க. கரெக்டாக அந்த மீன் வாசனையை கண்டுபிடிச்சி இந்த பூனைங்கெல்லாம் வந்துடும் சாப்பிட்றதுக்கு. சரி சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா மீன் கொஞ்சம் நிறைய இருந்ததுனால பாதி மீனை வந்து மசாலா போட்டு ஊற வச்சுட்டு மிச்ச மீனை வந்து மீன் குழம்பு வச்சுக்கலான்னு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மட்டன் தான் ஒரு அரை கிலோ போல் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதுதான் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு வந்து பிரியாணிக்கு எல்லாமே அவரே அரிஞ்சு கொடுத்துட்டாரு. வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் மீன் ஆஞ்சிட்டதுனால டைம் ஆகும்னு சொல்லிட்டு அவரே கட் பண்ணி கொடுத்துட்டார். நான் ஒரு பக்கம் அரிசியை பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு சரி மசாலா போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். மசாலா போட்டால் மீன் வந்து பார்த்திங்கன்னா பசங்க சாப்பிடுவாங்க வறுத்தோன்னா. குழம்புல போட்ட மீனை வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் மசாலாவுக்கு வந்து நிறைய எடுத்து வச்சுக்கிட்டு குழம்புக்கு பொடி மீனாக கொஞ்சம் மீன் மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு சைடு பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் அப்படியே வதக்கி பிரியாணி செஞ்சுட்டே இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் கழுவிட்டு இருந்தேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சண்டேயில் வேலை முடித்தா தான் நம்ம வந்து சீக்கிரமாக சமைக்க முடியும். சண்டேயில் எப்போவுமே சமையல் வேலை ரொம்ப நேரம் போகுன்றதுனால நான் பக்கத்துலேயே கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சு முடிச்சிடுவேன். சிங்கில் இருக்க மொத்த சாமானை தொலைக்கி முடிச்சிட்டேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பிரியாணி சூப்பராக தான் வந்திருந்தது. கறியும் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வெந்துட்டு இருந்தது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மீனை பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முட்டை வந்து அவிக்க அவிக்கிறதுக்கோசம் எடுத்து அவிச்சு வச்சுட்டேன். பையன் வந்து எட்டி பார்த்துட்டு இதெல்லாம் இருந்து சாப்பிட்றேன்னு சொல்லலை. அப்போ கூட அம்மா தயிர் பச்சடி எங்கம்மா அப்படின்னா அரிஞ்சு வச்ச வெங்காயம் மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். பாப்பா வந்து கொஞ்சமாக தயிர் ஊற்றி வச்சு சாப்பிட்டா. குட்டிக்கும் பார்த்திங்கன்னா பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. சரி சொல்லிட்டு பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நானும் பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவள் சாப்பிட்றாலோ இல்லையோ நாங்கள்லாம் சாப்பிடும்போது அவளுக்கும் ஒரே ஆர்வமாகிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சப்போட்டா பழம் வந்து கிலோ ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி விற்றாங்க. சீசன் நினைக்கிறேன். பாப்பாவுக்கு கோஷிக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால வெளியவே வண்டிக்காரனை நிற்க வச்சுட்டா. சரி சொல்லிட்டு அவளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சப்போட்டா பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். வாங்கின்னு வந்த உடனே அக்காவும் தங்கச்சியும் ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அதில் வந்து அரை கிலோவை காலி பண்ணிட்டாங்க. சரி ரொம்ப சாப்பிடாதீங்க இருமல் வரும்னு எடுத்து வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் படுத்து எழுந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறரை போல் தான் வந்து அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். மத்தியானமே டீ குடிக்கலையா, சரி ஈவினிங் போல் தான் டீ போட்டேன் நான். பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா விளையாடிட்டு இருந்தாங்க. அவளும் பார்த்திங்கன்னா பாப்பாவும் அவளோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்திருந்தா. அவளுக்கும் டீ ஊற்றி கொடுமா அப்படின்னா. அவங்க ரெண்டு பேரும் டீயை வந்து பிஸ்கெட் வச்சு அவங்களும் சாப்பிட்டாங்க. நானும் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு இருந்தோம். படம் பார்த்திங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் இந்த அரண்மனை காஞ்சனா இது ரெண்டுத்தை தவிர வேறு எந்த படமும் போட மாட்றாங்க சன் டிவியில். அது என்னவோ தெரியல, அந்த படம் தான் அவங்க வந்து போடணும்னு நினச்சிருப்பாங்க போல இருக்குது. அந்த காஞ்சனாவோட மூணு பார்ட்டியும் மாற்றி மாற்றி போடுவாங்க, இல்லைன்னா அந்த அரண்மனையோட மூணு பார்ட்டியும் மாற்றி மாற்றி போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா காலைல தக்காளி தொக்கு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதே மாவில் தோசை ஊற்றி நாங்களும் சாப்பிட்டுட்டோம். படுக்கும் போது டைம் பார்த்திங்கன்னா ப பத்தாக போகுது. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக படுத்துட்டோம். ரெண்டு பேரும் பாருங்கள் என் பக்கத்தில் யார் படுக்குதுன்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்படி தான் போ.